ஒரு மனிதன் பொய்யுரைத்துக் கொண்டே இருப்பான் அல்லாஹ்விடத்தில் பொய்யன் என்று எழுதப்படுகின்ற வரைக்கும். அதுக்கு பின்னால அவனுக்கு உண்மை சொல்றது சரியான கஷ்டம். உண்மை சொல்வது ஆரம்பத்துக்கு பிரச்சனை இல்லை, பாதிப்பில்லாத விஷயங்கள்ல பொய் சொல்லிக் கொண்டிருப்பான். பாதிப்பில்லாத விஷயங்கள்ல பொய் சொல்லிக் கொண்டிருப்பான், இயல்பாக பொய் சொல்லிக் கொண்டிருப்பான். அது ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் இல்லாம சொல்லிக் கொண்டிருப்பான். இந்த பழக்கத்தை உணர்ந்து, இயல்பா இல்லாத இருக்க இந்த பழக்கத்தை உணர்ந்து, எதுவாக இருந்தால் நம்ம உண்மை சொல்லணும், இல்லைன்னா மௌனமாக இருக்கணும் என்கின்ற உணர்வை அவன் கொண்டு வராது விட்டால், அப்படியே உண்மையின் பக்கம் போகாது விட்டால் பொய் பழக்கம் மிகச்சிரும். மிகச்சி போய் என்ன ஆகிறது தெரியுமா? இறைவிடத்தில் பொய்யன் என்று எழுதப்பட்டு விடுவான். அதுக்கு பின்னால நாக்கில என்ன ஓடும்? பொய். நீங்க எல்லாரும் சமுதாயத்துல பேஸ் பண்ணிருப்பீங்க, இவன் வந்தாலே பொய் தான் சொல்லுவான். அவனுக்கு எந்த தேவையும் இல்லாம பொய் சொல்லுவான். எந்த தேவையும்